Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம அழகான ஒரு பூச்செடி காம்போ பார்க்கலாம். இதில் என்னென்ன பூச்செடிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான காம்போங்க இது. செம்பருத்தியில் 3 கலர் இருக்குது. இது வந்து light pink செம்பருத்தி, அப்புறம் மிளகாய் செம்பருத்தி ரெட்டு. இந்த பாருங்கள், இது மிளகாய் செம்பருத்தி. அவ்வளோ பூ பிடிக்கும் இந்த மிளகாய் செம்பருத்தி. அதுக்கப்புறம் வெள்ளை செம்பருத்தி, இது வெள்ளை. இது ரெண்டையும் சிலர் வந்து ஒரே இடத்துல வச்சுருப்பாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு செடியிலேருந்தே பூக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஒரே இதில் வைக்கிறனாலும் கூட வச்சுக்கலாம். ஒரே தொட்டியில் வைக்கிறனாலும் அவ்வளோ அழகாக பூக்கும், நிறைய பூ பூக்கும். இந்த செம்பருத்தியில் 3. அப்புறம் மல்லியில் என்னென்னு பார்த்தீங்கன்னா 5 அடுக்கு மல்லி, நல்லா பட் எடுக்குது பாருங்கள், இப்போ தான் சீசனு. அப்புறம் iruvachi malli, இது iruvachi malli. அதுக்கப்புறமா ஆந்திர ஜாதி மல்லி, இது ஆந்திர ஜாதி மல்லி. பார்க்குறதுக்கு நம்ம ஜாதி மல்லி போலவே இருக்கும். இன்னும் கொஞ்சம் டார்க் கலரில் இருக்கும் ஜாதி மல்லியை விட. இந்த செடிகள் எல்லாம் மொத்தமாக 6 செடிகள் நான் இந்த காம்போவில் கொடுக்குறேன். ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறேன். இந்த செடிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு நீங்கள் தொட்டியில் வச்சு விட்டுட்டிங்கனாவே போதும். தலைக்கு வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், சாமிக்கு வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். எல்லா உபயோகத்துக்கும் இந்த செடிகள் எல்லாமே பயனுள்ளதாக இருக்கும். அதாவது அப்புறம் உங்களுக்கு பெருசாக வந்து பராமரிப்பு ரொம்ப அதிகமாக தேவைப்படாத செடிகள் இது எல்லாமே. அது இது இப்போ காம்போவில் கொடுக்குறேன். இது வந்து இந்த சம்மரில் ரொம்ப நல்லா வளரும். அதனால் இந்த சம்மருக்காக இதெல்லாம் காம்போவில் கொடுக்குறேன். இந்த காஸ்ட்டுக்கு வேறு மறுபடியும் கிடைக்காது. ஏன்னா நாற்றுக்களாக இல்லை, நான் செடிகளாக கொடுக்குறேன். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நாற்றுக்கள் தான் கொடுக்குறாங்க ஆன்லைனில். 50 ரூபா, 60 ரூபா, 100 ரூபாய்க்கு வாங்கினாலே நாற்று தான் வருது. பாருங்கள், இது செடி 1.5 அடிக்கு மேலே இருக்குது. அந்த மாதிரி செடியாக தான் கொடுக்குறேன். அதனால உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். வச்சிங்கன்னா டக்குன்னு பிடிச்சிக்கும். இது எல்லாமே வெயில் காலத்தில் நல்லா பூ எடுக்கக்கூடிய வெரைட்டிங்கிறதுனால இப்போ ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு கொடுக்குறேன். இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அதே போல் இப்போ பிகினர்ஸாக இருந்தீங்கனாலும் கூட உங்களுக்கு வந்து இது கம்மி விலைக்கு இருக்கிறதுனால ரொம்பவே உபயோகமாக இருக்கும். நல்ல செடிகளாகவும் இருக்குது. இது வாங்கும்போது நீங்கள் சீட்ஸ் காம்போ அல்லது ஃபெர்டிலைசர் காம்போ, இல்லைன்னா கிழங்கு வகை காம்போ, இதெல்லாம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுவும் உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயில் வந்துடும். இல்லை இதில் தனியாக எனக்கு 1-2 விதை வேணுங்க அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஒரு சிலர் அவுரி வாங்குவாங்க, ஒரு சிலர் கத்திரிக்காய் மட்டும் போதும் அப்படின்னு நினைப்பாங்க, இல்லை கொத்தமல்லி மட்டும் போதும்னு நினைப்பாங்க. அவங்க இதோட ஆர்டர் போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு கொரியர் ஃப்ரீயாக வந்துடும். அது இல்லாமல் இப்போ மஞ்சள் தூள், 100 கிராமெல்லாம் கொடுக்குறோம் இல்லையா? மஞ்சள் தூள் 100 கிராம், இல்லைனா பூண்டு ஒரு 1/4 கிலோ மட்டும் போதும், இல்லை 100 கிராம் மட்டும் போதும். அந்த மாதிரியெல்லாம் நினச்சிங்கன்னா இதோட ஆர்டர் போட்டு விட்டுறலாம். நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு அது ஷிப்பிங் ஃப்ரீயாக வந்துடும். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, குல்கந்து அந்த மாதிரிலாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி வந்துடும். அதனால் இதோட சேர்த்து ஆர்டர் போட்டு விட்ருங்க, அனுப்பி விட்டுறலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.